எல்லா இறை தூதர்களும் தங்களினுடைய அஜல் நிறைவடையும் பொழுது மரணிப்பதை தான் விரும்பினார்கள். ஆனால் ஒரு இரண்டு இறை தூதர்கள் தங்களினுடைய அஜல் நெருக்கமாக பொழுது, தான் மரணிக்கப் போகிறோம் என்று வானவர்கள் வந்து சுட்டிக்காட்டிய பொழுது, இல்லை, இன்னும் நான் வாழ வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஸஹீஹுல் புகாரில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அஜல் நிறைவடைகிறது. அவருக்கான காலம், அஜல் என்று சொன்னால் அவரினுடைய காலம். ஒரு மனிதர் இத்தனை ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தீர்த்து தீர்மானித்து விட்டான் அல்லவா? அவரினுடைய அந்த காலம் நிறைவடையும் பொழுது உயிர்களை கைப்பற்றக்கூடிய வானவர் இறை தூதர்களிடத்தில் மனித உருவத்திலும் வருவார். புகாரில இந்த செய்தி வருகிறது. அப்ப மனித உருவத்துல வந்து சொல்றாரு, மூசா கிளம்பலாம், உங்களுக்கான நேரம் முடிஞ்சிட்டு, அதனால நீங்க தயாராகுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவப்படுறாரு. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? கோவப்பட்ட உடனே அந்த வானவர் என்ன செய்கிறார்? அல்லாஹ்விடத்தில் ஏறி செல்கிறார். மரணத்தை வெறுக்கக்கூடிய ஒரு மனிதரிடத்திலா என்னை நீ அனுப்பி இருக்கிறாய்? உன்னுடைய தூதர் மூசா உன்னோடு உரையாடக்கூடிய அந்த தூதரிடத்திலே போய் உனக்கான அஜல் முடிந்து விட்டது, உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது, கிளம்பலாம் வாருங்கள் என்று அழைத்த பொழுது அவர் கோபப்படுகிறார். என்ன அல்லாஹ் சொன்னானாம், மூசாவிற்கு முன்பாக நல்ல முடிகளை சுமந்திருக்கக்கூடிய ஒரு காளை மாட்டை கொண்டு நிப்பாட்டுங்கள், ஒரு மாட்டை கொண்டு போய் நிப்பாட்டுங்கள். மூசாவுக்கு கட்டளையிடுங்கள், அந்த முடிகள் இருக்கக்கூடிய அந்த மாட்டின் மீது அவர் கை வைக்கட்டும், ஒரு கரத்தை வைக்கட்டும். அந்த கரத்திற்குள்ளாக எத்தனை முடிகள் படுகிறதோ ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு வருடம் சனத்தன், ஒவ்வொரு வருடம் நிரப்பமாக வாழட்டும் என்று அவருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார். உடனே அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வானவர்கள் மாட்டை கொண்டு வந்து நிப்பாட்டுகிறார்கள். மூசா, இந்த மாட்டின் மீது நீங்கள் கை வைக்கலாம். இந்த கை வைக்கும் பொழுது, உங்களினுடைய முதல் கை வைக்கும் பொழுது எத்தனை முடிகள் அந்த கைகளுக்குள்ளாக அகப்படுகிறதோ அத்தனை காலம் நீங்கள் வாழலாம் இந்த உலகத்தில். ஒவ்வொரு முடிக்கும் ஒரு வருட காலம். நூறு முடிகள் அகப்பட்டது என்று சொன்னால் நூறு முடிகள் வாழ்ந்து கொள்ளுங்கள். இருநூறு முடிகள் என்று சொன்னால் இருநூறு முடிகள் வாழ்ந்து கொள்ளுங்கள். மூசா கேட்டார்கள், இறுதியாய் இப்பொழுது நான் கை வைக்கிறேன், எத்தனை முடிகள் என்று பட்டுவிடும், அத்தனை முடிகள் நான் வாழ்ந்து விடுவேன். அதற்கு பிறகு அதற்கு பிறகு உங்கள் அஜல் முடிகிறது, இவ்வுலகத்தை விட்டு நீங்கள் விடைபெற்றே ஆக வேண்டும். அப்படியானால் நான் இப்பொழுதே வருகிறேன். ஆனால் அப்ப ஏன் அவர் வெறுத்தாரு? ஏன் வானவர் கிளம்புங்கள் என்று சொல்லும்போது அவர் கோபப்பட்டார்? சஹீஹுல் புகாரி மூசா அலைஹிஸ்ஸலாமை தெளிவுபடுத்துகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒரு நீண்ட ஒரு ஆசை இருந்தது. அவர் ஒரு இஸ்ரவேலர்களை சார்ந்தவர், யூத சமூகத்தை சார்ந்தவர். இஸ்ரவேலர்கள் எல்லாம் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். ஃபிரௌனுக்கு கீழாக ஒரு பெரிய சுதந்திர போராட்டத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ரவேலர்களை பின்னால் வைத்துக் கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தலைமையில் ஃபிரௌனுக்கு எதிராக ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த சுதந்திர போராட்டத்தில் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்று எகிப்தில் இருந்து அந்த இஸ்ரவேலர்களை மீட்டெடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா ஜெருசலத்திற்குள்ளாக நுழைய வேண்டும் என்று மூசாவுக்கு ஆசை. அல்லாஹ்வும் அதை தான் அவங்களுக்கு வாக்களித்திருந்தார். அப்ப எகிப்திலிருந்து அல்லாஹ் அவங்களை மீட்டெடுத்து விட்டான் இஸ்ரவேலர்களை. அன்றைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவை, ஜெருசலத்தை, பலஸ்தீனை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் யார் என்று சொன்னால் மமாலிக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய கொடுமைக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் ஆட்சி செய்கிறார்கள். சூரா மாஇதா, உங்கள் வீடுகளுக்கு சென்று இந்த வரலாற்றை படித்து பார்க்கலாம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்றாரு, வாருங்கள், நமக்காக வாக்களிக்கப்பட்ட பூமி அந்த பூமி, நம்முடைய முன்னோர்களால் கெட்டி எழுப்பப்பட்ட பூமி அந்த பூமி, ஆதலால் வாருங்கள் நாம் உள்நுழையலாம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடும் பொழுது அந்த இஸ்ரவேலர்கள் சொல்கிறார்கள், இல்லை, மமாலிக்கியர்கள் இருக்கிறார்கள், ஆகப்பெரிய கொடுமைக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், அவர்களை எதிர்த்து எங்களால் களத்திலே நிற்க முடியாது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார்கள், இவர்களை விட கொடுமைக்காரர்களான எகிப்தியர்களை அல்லாஹ் மூழ்கடித்து அல்லாஹ் அல்லவா நம்மை மீட்டு பாதுகாத்தான். அதே ஆற்றலோடு அல்லவா அல்லாஹ் இப்பொழுதும் உயிர் வாழுகிறான். அந்த அல்லாஹ்வினுடைய கட்டளை, நமக்கான தேசம் அது, நமக்காக வாக்களிக்கப்பட்ட பூமி அது, ஆதலால் வாருங்கள் உள்நுழையலாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவர்களை நாம் வீழ்த்த முடியும். ஃபிரௌனை வீழ்த்துவதற்கு எந்த இறைவன் நமக்கு துணை நின்றானோ அந்த இறைவனை துணை கொண்டு இதோ இந்த அக்கிரமக்காரர்களை நாம் வீழ்த்தி வீழ்த்துவோம், நம்முடைய பூமியை நாம் மீட்டெடுப்போம் என்று சொன்ன பொழுது அந்த இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள், இல்லை, நீயும் உன்னுடைய இறைவனும் போய் யுத்தம் செய்யுங்கள், சண்டையிடுங்கள், நாங்கள் எல்லாம் இங்கே அமர்ந்து கொள்கிறோம், இனி ஒரு அக்கிரமக்காரர்களை எதிர்ப்பதற்கு எங்களுக்கு ஆற்றல் இல்லை. அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்பஈன சனா, நாற்பது ஆண்டு காலம் சாபத்தினுடைய ஆண்டுகள், இஸ்ரவேலர்களினுடைய தலையில் அல்லாஹ் சாபத்தை பொழிந்தான். அல்லாஹ் கட்டளையிட்டான், நாற்பது ஆண்டு காலம் நீங்கள் இனி எந்த தேசத்திற்குள்ளாகவும் நுழைய முடியாது. சூரா மாஇதா, இந்த வரலாறை அப்படி அல்லாஹ் பதிவு செய்வார். நாற்பது ஆண்டு காலம் நீங்கள் கானான் தேசத்தினுடைய பாலைவனங்களில், தீகு பாலைவனத்தில் சுற்றித் திரிய வேண்டும், உங்களுக்கான தேசம் இல்லை. நாற்பது ஆண்டு காலம் பாலைவனத்திலேயே நீங்கள் சுற்றுங்கள், எங்கும் அவர்களால் வாழ முடியாது, பாலைவனத்தில் தான் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். கூடாரம் கட்ட முடியாது, மழையானாலும் வெயிலானாலும். அப்பொழுதும் அல்லாஹ் அவர்கள் மீது கருணையை பொழிந்தான். வவல்லல்லா அலைஹிமுல் கமாம், அல்லாஹ் அவர்களுக்கு வானங்களை மேகங்களை கொடையாக பிடித்தான் என்று குர்ஆன் பதிவு செய்யும். தண்ணீர் குடிப்பதற்கு வழி இல்லை, பாறைகளில் இருந்து அல்லாஹ் பனிரெண்டு ஊற்றுகளை அப்பொழுதும் அல்லாஹ் அவர்களுக்கு கொண்டு வந்தான். பாலைவனத்தில் உண்பதற்கு என்ன இருக்கிறது, முளைய வைப்பதற்கு என்ன இருக்கிறது, எதுவும் இல்லை. அரிசில் இருந்து கொண்டு வானத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவு தட்டுகளை அந்த இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் இறக்கினார். ஆனா எந்த தேசத்துக்குள்ளேயும் நீங்க போக கூடாது, போக முடியாது.
நாற்பது வருட காலம் சாபத்தின் ஆண்டு என்று சொல்லப்படும் இஸ்ரவேலர்களுக்கு. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆசை, இந்த நாற்பது ஆண்டு முடிஞ்சு நம்முடைய தலைமையில நாம மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்குள்ளாக இஸ்ரவேலர்களை அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆசை. ஆனா அந்த சாபத்தின் ஆண்டு முடிவதற்கு முன்பாகவே மூசாவினுடைய அஜல் முடிவடைய போகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏக்கம். காரணம், அவர் அந்த சமூகத்தினுடைய தலைவர், அந்த சமூகத்தினுடைய சாபம். அவர் சொல்றாரு, யா அல்லாஹ், என்னால என்ன செய்ய முடியல, என்னையும் என் சகோதரனையும் தவிர என்னால் வேற யாரையும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று அவர் கண்ணீரோடு நிற்கிறார். அல்லாஹ் சொன்ன, அந்த சமூகத்திற்கான தலைவர் நீ, அந்த சமூகத்தினுடைய சாபம் உன்னையும் பிடித்துக் கொள்ளும், நீங்களும் உள்ள நுழைய முடியாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆசை, எப்படியாகிலும் மஸ்ஜித் அக்ஸாவிற்குள்ளாக பலஸ்தீனிற்குள்ளாக நுழைய வேண்டும் என்ற ஆசை. ஆனா அந்த சாபத்தினுடைய ஆண்டு முடிந்தால்தான் உள்நுழைய முடியும். அந்த ஆண்டு முடிவதற்கு முன்பாகவே மூசாவினுடைய அஜல் வருகிறது. அதைத்தான் அவரால் தாங்க முடியல. மஸ்ஜித் அக்ஸாவிற்குள்ளாக, நம்முடைய தாய் பூமிக்குள்ளாக நாம் நுழைய முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு இருந்தார். அப்ப கடைசியா சொன்னாரு, எத்தனை ஆண்டு வாழ்ந்தாலும் முடியதான் போகுது. ஒரே ஒரு ஆசை, சஹீஹ் புகாரில வரும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், மஸ்ஜித் அக்ஸாக்குள்ளதான் என்னால நுழைய முடியல, அஜல் முடிகிறது. மஸ்ஜித் அக்ஸாவிற்கு வெளியிலே ஒரு அம்பை எறிந்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அங்கு நின்று கொண்டு பார்த்தால் மஸ்ஜித் அக்ஸா தெரியும், ஜெருசலம் தெரியும். அங்கே கொண்டு போய் என்னை நிப்பாட்டுங்கள், அதுவரை என்னுடைய உயிரை நீங்கள் நீட்டி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் கட்டளையிட்டான் நடங்கள் என்பதாக. மஸ்ஜித் அக்ஸாவினுடைய கதவுகளை அல்லாஹ் திறக்குகிறான் மூசாவுக்காக. உள்நுழைய முடியாது. தூரத்தில் நின்று கொண்ட அந்த மஸ்ஜித் அக்ஸாவை ஏக்கத்தோடி பார்க்கிறார். பார்த்த நிலையிலேயே அல்லாஹ் அவரினுடைய உயிரை கைப்பற்றினார். எங்கே இறை தூதர்களினுடைய உயிர் கைப்பற்றப்படுமோ அங்குதான் அவரை அடக்கம் செய்ய வேண்டும். இன்றைக்கும் நீங்கள் மஸ்ஜித் அக்ஸாவிற்கு சென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் மஸ்ஜித் அக்ஸாவிற்குள்ளாக, ஜெருசலத்திற்குள்ளாக இருக்காது. ஜெருசலத்தினுடைய வாசலில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் இன்றைக்கும் இருக்கும். வாழணும்னு ஆசை, ஒரு நன்மை செய்வதற்காக. அதே போன்று மற்றொரு இறை தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், குர்ஆன்ல அல்லாஹ் இந்த வரலாறை பதிவு செய்கிறார். அவருக்கும் உலகத்தையே பெரிய அளவுக்கு ஆட்சி செய்த ஆட்சியாளர். அவருக்கான அஜல், அவருக்கான ஆயுள் முடிய போகிறது. அப்படி முடியக்கூடிய நேரத்துல ஆனா அவருக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. என்ன கனவு அப்படின்னு சொன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவை வரலாற்றில் இதுவரை யாரும் கெட்டாத அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக கெட்ட வேண்டும் என்று அவர் ஆசை இருந்துச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தகப்பன் தாவூத், அவர் தான் அந்த பலஸ்தீனை மீட்டெடுக்கிறார். தாவூத் ராஜா மமாலிக்கர்களோடு போர் செய்து, அது வாப்பாவும் அரசர் தான். வாப்பா மரணிச்ச பிறகு மகன் கையில கிடைக்கி, மகன் தான் மிகப்பெரிய நீண்ட சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்யறாரு. ஆனா அவருக்கு ஆசை என்னன்னா, நாம உலகத்துல இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு பின்னாடியும் சரி அப்படி ஒரு இறை இல்லத்தை உலகத்துல யாருமே கெட்டியிருக்க கூடாது, அப்ப நம்ம பிரம்மாண்டமான ஒரு இறை இல்லத்தை கெட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அந்த ஆசையை செயல்படுத்த துணிகிறார். மரணத்தினுடைய வானவர் வந்து நிற்கிறார்.
கிளம்பலாம் வாங்க. கண்ணீரோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. மிகப்பெரிய ஆட்சியாளன் தந்தை, நானுமோ அவரை விட மிகப்பெரிய ஆட்சியாளன். ஆனால் என்னை படைத்த என் ரஹ்மானுக்காக மாபெரும் ஒரு ஆலயத்தை கெட்ட வேண்டும் என்று நான் ஆசை வைத்தேனே, அந்த ஆசை இப்பொழுது மண்ணாய் போக போகிறதே என்று கண்ணீரோடு அவர் நிற்கும் பொழுதுதான் அல்லாஹ் அவருக்கு வஹி அறிவித்தான், உமது ஆசையும் நிறைவேறும், உன்னுடைய அஜல் முடியும் பொழுது நீ மரணித்தும் இருப்பாய். அப்ப அல்லாஹ் அவருக்கு ஐடியா சொல்லி கொடுக்கிறான், அல்லாஹ் அவருக்கு திட்டமிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி கெட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஜின்களை வச்சு கெட்டணும்னு ஆசைப்பட்டார். மஸ்ஜித் அக்ஸாவை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், ஜின்களை கொண்டு கட்டினாதான் ரொம்ப உடல் பலம் உள்ளவர்கள் அல்லவா அவர்கள். ஜின்களை வச்சு என்ன செய்யணும், மிக பிரம்மாண்டமாக. மனிதர்களை வச்சு கட்டினா சும்மா யதார்த்த கட்டிடமா இருக்கும் அல்லவா, பெரிய பெரிய பாறைகள் பெரிய பெரிய மலைகளை உடைச்சு கட்டணும் அப்படின்னு ஆசை அவருக்கு. அப்ப அல்லாஹ் ரப்பு, அப்ப ஜின்கள் எல்லாம் அவருக்கு கட்டுப்பட்டு இருக்கு. ஜின்னுக்கும் சுலைமானுக்கும் ஒரு ஒப்பந்தம் குர்ஆன் சொல்லும். என்ன ஒப்பந்தம்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உயிர் வாழக்கூடியவரை ஜின்கள் எல்லாம் சுலைமானின் அடிமைகள், அதான் ஒப்பந்தம். சுலைமானினுடைய உடல்ல இருந்து எப்ப உயிர் பிரிகிறதோ ஜின்களுக்கு சுதந்திரம். உலகத்துல அல்லாஹ் எந்த இறை தூதருக்கும் இந்த சிறப்பை கொடுக்கல, சுலைமானுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ல பயிர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, பறவைகள், விலங்குகள், எறும்புகள், ஜின்கள், காற்றையும் கூட சுலைமானுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். சூரா நம்ல் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் இதை பதிவு செய்வான். அவரினுடைய படை என்பது மனித படை மட்டுமல்ல, முழு ஜின்களும் கூட சுலைமானுக்கு கட்டுப்பட்டதுதான். அவருக்கு அடிமைகள், சுலைமானினுடைய அடிமைகளாக சேவகம் செய்தவர்கள். அப்ப அவர் என்ன சொல்றாரு, அப்ப ஜின்களுக்கு சுலைமானுக்கு ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் இருக்கு. சுலைமானுக்கு உயிர் பிரிந்து விட்டால் ஜின்களுக்கு சுதந்திரம், இதுதான் ஒப்பந்தம். ஆனா சுலைமானுக்கு ஆசை என்ன, அலைஹிம் ஸலாம், பெரிய பிரம்மாண்டமா ஜின்களை வச்சு கட்டணும். அப்ப அல்லாஹ் சொல்லி கொடுத்தான், ஒரு குச்சி எடுங்க, ஒரு கம்பு எடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அந்த கம்பை மஸ்ஜித் அக்ஸாவினுடைய வளாகத்துல பலஸ்தீன்ல ஜெருசலத்துல நட்டி வையுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். குர்ஆனில் அல்லாஹ் வரலாறு இது. அப்ப அவர் நட்டி வைக்கிறார், அதன் மீது சாயுங்கள் என்று அல்லாஹ் சொன்னார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சாய்ந்தார்கள். கட்டளையிடுங்கள் கைகளை தூக்கி ஜின்களுக்கு என்பதாக. ஜின்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கும் ஒரு கையை தூக்கி அப்படி பார்த்துட்டே நிற்கிறாரு. கட்டளை இருக்கும் பொழுது ஜின்கள் எல்லாம் சுலைமான் நம்மளை கண்காணிக்கிறார், நம்மளை கட்டளை இட்டுட்டாருன்னு சொல்லி பாறைகளை உருட்டுவதும் மஸ்ஜித் அக்ஸாவை கட்டுவதற்கு தயாராகிறார்கள். அப்படி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது சுலைமானினுடைய ஆயுள் முடியும் அல்லவா, அவர்களுடைய உயிர் அல்லாஹ் கைப்பற்றி விடுவார். ஆனா இது எதுவும் ஜின்களுக்கு தெரியாது. ஜின்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு, சுலைமான் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, சுலைமான் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, சுலைமான் நம்ம கையை நீக்கி நம்ம கட்டளையிட்டுக்கிட்டே இருக்கிறாரு சொல்லி. பொதுவாக ஜின்களுக்கு உடல் வலிமை அதிகம் இருக்கும், புத்தி என்பது நம்மை விட கொஞ்சம் குறைவு, புத்தி உடையவர்கள் அவர்களும், ஆனால் கொஞ்சம் அறிவு ரீதியாக கொஞ்சம் குறைவானவர்கள். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படி நிக்கிறார்ல, ஜின்கள்லாம் பார்க்க ஐயோ நம்முடைய எஜமானன் பார்க்கிறார், நம்மளை கட்டளையிடுகிறார், இன்னும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லி முழுமையாக மிக பிரம்மாண்டமாக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இறைவனுக்கான ஆலயம் அங்கு கெட்டி நிரப்பம் அடையும் பொழுது அந்த கட்டை இருக்குல்ல, மரக்கட்டை தானே, கரையான என்ன செய்யும்? கொஞ்ச நாள் ஒரே இடத்துல ஒரு கட்டை இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? அப்படி கடிச்சு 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 அது திங்கும் அல்லவா? அதே மாதிரி கரையான் என்ன செய்கிறது? சுலைமான் சாய்ந்திருக்கக்கூடிய அந்த கடையை கட்டையை கடிச்சு கடிச்சு திங்கும் பொழுது கட்டையும் விழுந்தது. சுலைமானினுடைய அந்த பிண்டம், அவர் ஏற்கனவே இறந்து நிற்கக்கூடிய அந்த ஜனாசாவும் விழுகிறது. அப்பொழுதுதான் ஜின்கள் தலையில் கண்ணோ கண்ணீரோடி பேசிய வார்த்தைகள், ஐயோ இவ்வளவு மடையனாக நாம் இருந்திருக்கிறோமே, சுலைமான் மரணித்து வருடங்கள் கடந்து விட்டது, ஆனாலும் சுலைமான் உயிரோடு இருக்கிறார் என்பதாக அவர் செத்ததற்கு பிறகும் நாம் அவருக்கு அடிமையாக இருந்தோமே. காரணம் ஒப்பந்தம் என்ன? அவர் உடல்ல உயிர் போயிட்டு தெரிஞ்சிட்டாலே, ஜின்களுக்கு தெரிந்து விட்டால் அவர்கள் விடுதலையாகி விடுவார்கள். சுலைமான் மரணித்து வருடம் கடந்து விட்டது, ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார். நம்ம நினைச்சு நினைச்சு இன்னும் அவருக்கு கட்டுப்பட்டு இருந்திருக்கிறோம். சுலைமான் உயிர் வாழும் பொழுது மட்டும் நம் எஜமானன் அல்ல, அவர் மரணித்ததற்கு பிறகும் கூட நம்மை கட்டளையிட்டே இருந்திருக்கிறார். நாம் தான் அறியாத மடையர்களாக இருந்தோம் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் அந்த வரலாற்றை நிறைவு செய்கிறார்.